உறுதியாக சொல்கிறேன், இவர்கள் உள்ளே செல்வார். செந்தில் பாலாஜி உள்ளே போவார், கே என் நேரு உள்ளே போவார், பொன்முடி உள்ளே போகணும், துரைமுருகன் உள்ளே போகணும், ஏன் Stalin ஏ கூட உள்ளே போகணும். எனக்கு வரக்கூடிய தகவல்கள், Stalin உடைய நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய தினேஷா அவன் தான் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கான், மேல் மட்டத்திலேருந்து எல்லாம் போக வேண்டியதான் உள்ள. ரொம்ப சீக்கிரம் முக்கியமான தலைகள்லாம் உள்ளே போய் இருக்க போறீங்க. இப்போ உச்சநீதிமன்றத்தில் இந்த குட்டு வர வேண்டிய காரணம் எங்கிருந்து வந்தது? செந்தில் பாலாஜி உச்சநீதிமன்றத்தை நாடினார். அவர் அமைச்சராக தொடர்வது குறித்த அந்த குறிப்புகள் இருக்கு இல்லையா, அந்த கருத்துக்கள், அதை நீக்கணும் அப்படின்னு அவர் நாடுறார். பண்ணதெல்லாம் அயோக்கியத்தனம். தமிழக அரசியல் வரலாற்றிலேயே முன்பணம் கொடுத்து அமைச்சராய் வந்து அமர்ந்திருக்கின்ற நபர், அமைச்சராக வந்து அமர்ந்த நபர் யாருன்னா செந்தில் பாலாஜி. இருக்கிறதுலே உலகமாக தேடம் திமுக காரன். திமுக காரனுக்கே இவன் டஃப் கொடுக்குற மாதிரி வந்து நிற்கிறான்னா இவ்வளோ பெரிய ஆளாக இருக்கணும் பாருங்க, இவ்வளோ பெரிய டகால்ட்டியாக இருக்கணும் பாருங்க. உங்களிடம் கொடுப்பது பிசாத்து. நம் வீட்டு பெண்களுக்கு 1000 ரூபாய் கொடுப்பது, அதிலும் இவர்கள் நம் வீட்டு பெண்களுக்கு தகுதி இருக்கிறதா இல்லையா என்பதை இந்த பொறுக்கிகள் முடிவு செய்வார்களாம். எப்படி இருக்கு பாருங்க. அமைச்சராக மட்டும் தொடரலான்றதை மட்டும் நீங்கள் மாற்றி சொல்லுங்க அப்படின்னு அங்கே வரீங்க. ஏன் வழக்கு காலத்துக்கும் போகட்டும், அப்போ அது வரைக்கும் அமைச்சர் ஆகாதுன்னு சொல்றதை மட்டும் மாற்றிடு, ஏன்னா நான் அமைச்சர் ஆகணும். இது என்னங்க இது கடைஞ்செடுத்த கருணாநிதித்தனமா இல்லை இது? அப்போ முதலமைச்சர் முழு அரவணைப்பில் உன்னை வைத்திருக்கிறார், நீ வந்து உன்னை தியாகின்னு வேற சொல்றாரு. அங்கே நீ 3000 பேரை நீ அக்யூஸ்ட்னு சேர்த்துக்கிற, 3000 பேரும் அக்யூஸ்ட் அப்படின்னு நீ சேர்க்கும் பொழுது பணம் வாங்கிய நீ அதை விட மோசமான குற்றவாளி தானே.
Arasiyal Peravai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் சமகால அரசியல் பேச இருப்பவர் பிரபல அரசியல் விமர்சகர் kishore K swamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், சமீபத்தில் வந்து செந்தில் பாலாஜி கேஸை மறுபடியும் ரீஓப்பன் பண்ணி போயிட்டு இருக்கு. அவர் எப்போது வேண்டுமானாலும் திரும்பவும் கைது செய்யப்படலாம்னு சொல்றாங்க. ஏன் சார் செந்தில் பாலாஜி மேல ஏன் இவ்வளோ டார்கெட் பண்றாங்க?
இல்லை, செந்தில் பாலாஜியே அவருக்கான பிரச்சனையை அவரே ஏற்படுத்திக்கிறார் அப்படின்றதான் நம்ம இதில் பார்க்கணும். சரி, இப்போ உச்சநீதிமன்றத்தில் இந்த குட்டு வர வேண்டிய காரணம் எங்கிருந்து வந்தது? செந்தில் பாலாஜி உச்சநீதிமன்றத்தை நாடினார். அவர் அமைச்சராக தொடர்வது குறித்த அந்த குறிப்புகள் இருக்கு இல்லையா, அந்த கருத்துக்கள், அதை நீக்கணும் அப்படின்னு அவர் நாடுறார். அவர் நாடும்பொழுது எதிர்த்தரப்பு அவங்க அவங்க வாதத்தை எடுத்து வைப்பாங்கல்ல, அப்போ நீதிமன்றமே கேள்வி கேட்கும்ல. பண்ணதெல்லாம் அயோக்கியத்தனம், அதை மூடி மறைக்க வேற வேற வழிகளை யுக்திகளை நீ கையாளுற, அதுக்கு பதிலாக நீ அதை எதிர்கொள்ளணும் அப்படின்னு நினைக்க மாட்டேங்கிறியே. நீ இப்போ நேரடியாக எதிர்கொள்ளணும்னு நினைக்கலையே.
அவர் அமைச்சர் பதவியிலேருந்து விலகிட்டார். ஏன்னா கோர்ட் சொன்னாங்க, ஒன்று அமைச்சராக இருங்க, இல்லைன்னா வந்து கட்சியில இருங்கன்னாங்க.
அமைச்சர் பதவியிலேருந்து விலகிட்டா வழக்கு இருக்காதுன்னு ஒன்றும் கிடையாது. நீ அமைச்சராக தொடரணும் அப்படின்னா ஜெயிலுக்குள்ளேன்னு தொடருப்பா. ஏன்னா நீ என்னன்னு சொல்லி இது வாங்கின, நீ என்னன்னு சொல்லி ஜாமீன் வாங்கின? நீ வந்து சொன்னது என்னன்னா, அந்த வழக்கின் சூழல் மாறிவிட்டது. ஏன் மாறிவிட்டது? இந்த வழக்கின் சூழல் மாறியதற்கு காரணம் நான் இப்பொழுது அமைச்சராக இல்லை. நான் அமைச்சராக இருந்தபொழுது இந்த சாட்சியங்களை நான் வந்து கலைக்கக்கூடும் அப்படின்னு சொல்லப்பட்டது, நான் கலைத்திருக்கிறேன் அப்படின்னு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கிறது ஏற்கனவே, சரியா? அதனால் அந்த சூழல் இப்பொழுது மாறிவிட்டது.
அதனால் எனக்கு நீங்கள் பிணை கொடுக்க வேண்டும் அப்படின்னும் பொழுது உச்சநீதிமன்றம் அந்த ஏற்கனவே இவர் சாட்சியை கலைப்பார் என்று வேறொரு பெஞ்சு, வேறொரு அமர்வு சொன்னதை கருத்தில் எடுத்துக்கொள்ளாமல் இவருடைய தனிப்பட்ட உரிமை என்பது பாதுகாக்கப்பட வேண்டும், தனி மனித சுதந்திரம் என்பது பாதுகாக்கப்பட வேண்டும் அப்படின்ற எண்ண ஓட்டத்தில் அவர் சொன்ன கூற்றை நம்பி அவருக்கு அந்த ஜாமீனை கொடுத்தார். வெளியில வந்து 48 மணி நேரத்தில் அமைச்சரானா என்ன அர்த்தம்? சூழல் மீண்டும் மாறிவிட்டதுன்னு தானே அர்த்தம்.
ஆமா.
இதுல வேற முதலமைச்சர் உன்னை தியாகின்னு வேற சொல்றாரு. அப்போ முதலமைச்சர் முழு அரவணைப்பில் உன்னை வைத்திருக்கிறார், நீ வந்து உன்னை தியாகின்னு வேற சொல்றாரு. அங்கே நீ 3000 பேரை நீ அக்யூஸ்ட்னு சேர்த்துக்கிற. இந்த 3000 பேரும் அக்யூஸ்ட் அப்படின்னு நீ சேர்க்கும் பொழுது அப்போ பணம் கொடுத்தவங்க எல்லாருமே, அதாவது பணம் இந்த வேலைக்கு பணம் கொடுத்தவர்கள் அனைவரும் குற்றவாளிகள் அப்படின்னு சேர்க்கப்படுகிறார்கள் என்றால், பணம் வாங்கிய நீ அதை விட மோசமான குற்றவாளி தானே.
அவங்களாம் பணம் கொடுத்து வேலைக்காக ஏமாந்தவர்கள்.
அப்போ இந்த குற்றம் என்றால் இதுவும் குற்றம். ஆனால் ரெண்டுத்தையும் ஒரே பார்வையில் வச்சு நீங்கள் சார்ஜ் ஷீட்டை போடுறீங்க. எதுக்காகன்னா 3000 பேரை விசாரித்து எந்த காலத்தில் முடிக்கிறது இந்த வழக்கை?
காலம் தாமதப்படுத்தப்படும்.
இதை சேர்த்தது யாரு? செந்தில் பாலாஜி தரப்பு, காவல்துறை தரப்பு. அப்போது இங்கே இந்த வழக்கை தாமதப்படுத்த வேண்டும் என்று முயற்சி செய்தது யாரு? செந்தில் பாலாஜி. சரியா? இப்போ நான் ஒரே ஒரு கேள்வியை மட்டும் இங்கே வைக்கிறேன். இது ஏற்கனவே வேற ஒரு சேனலில் பேசியது, இந்த சேனலுக்கும் மீண்டும் அந்த கேள்வியை நான் வைக்கிறேன். என்னன்னா, இதில் ஒருத்தர் மேலே குற்றச்சாட்டு பதிவு பண்ணியிருக்காங்க. அவங்க யாருன்னா, அவங்க ஒரு துண்டு கிழவி. அவங்க அவங்களோட காதில் இருந்த அந்த தண்டட்டியை அடமானம் வைத்து பணம் கொடுத்துருக்காங்க தன்னுடைய பேரனுக்கு அந்த வேலை கிடைக்கட்டும்னு. இதனால் அவர் குற்றவாளி அப்படின்னு நீங்கள் சேர்த்துருக்கீங்க குற்றப்பத்திரிகையில். சரியா? ஓகே. இப்போ கேள்வி என்னன்னா, கலைஞர் டிவியில் யார் பங்குதாரர்? முக்கியமான பங்குதாரர் அந்த குடுகுடு பாட்டி. யார்? இந்த குடுகுடு கேள்வி தயாளம்மா. சரியா? இப்போ தயாளம்மா வந்து நீ சாட்சியாக ஏன் போட்ட? இந்த 370 கோடி ரூபாய் லஞ்சம் வாங்கிய, நன்கொடையாக வாங்கிய, அதை லஞ்சம் என்று சொன்னார்கள், அப்புறம் வட்டி இல்லா கடன் என்று உருட்டினார்கள். இப்படி வாங்கிய அந்த வழக்கில் கனிமொழி அந்த காலத்தில் அவங்க டைரக்டரே கிடையாதுன்னு சொல்கிறாங்க. சரியா? சரத்தும் தயாளம்மாவும் தான் டைரக்டர்ஸ் அப்படின்னும் பொழுது அவங்களையும் தானே நீ சேர்த்துக்கணும் குற்றவாளியா? அவங்கள மட்டும் சாட்சியரை அப்படி மாற்றினீங்க? அவங்கள சாட்சியாக மாற்றினேன்ல. இந்த தயாளம்மா என்கிற குருகுடு பாட்டிக்கு பொருந்தக்கூடிய அந்த வாதம், தன் தண்டட்டியை ஒரு கேவலம் 10,000 ரூபாய்க்கோ 15,000 ரூபாய்க்கோ கொண்டு போய் அடமானம் வைத்ததற்கு அவரை நீ நீதிமன்றத்து படிகளை குற்றவாளியாக ஏற்றி இறக்குவியா? தயாளம்மாவை மட்டும் சாட்சியாக கூட்டு வருவேன் 370 கோடிக்கு. எந்த விதத்தில் நியாயம்?
அப்போது சரி, லஞ்சம் கொடுத்து தப்பு, சட்டப்படி குற்றம், சரியா, அவங்க மேலே நீ நடவடிக்கை எடுக்கிற. ஆனால் கொத்து கொத்தாக வாங்கி நீ பணம் வாங்கி நீ ஏமாத்தி இருக்கியே, உன்னையும் அவரையும் எப்படி ஒரே தட்டில் வைக்க முடியும்? அவர்கள் அவர்களுடைய இயலாமை, லஞ்சம் கொடுத்து விட்டார்கள், தப்பு, அவர்கள் மீது நடவடிக்கை எடுங்கள். ஆனால் அவர்களையும் உன்னையும் ஒரே குற்றச் செயலாக எப்படி வைத்து பார்க்க முடியும்? இதைத்தான் நீதிமன்றம் கேட்குது. அப்போ ஏதாவது இடத்துல பிரித்து பார்ப்போம், இதுக்கு ஒரு தனியாக ஒரு வக்கீலை வைப்போம், நாங்களே நியமிக்கிறோம் ஸ்பெஷல் பப்ளிக் ப்ராசிக்யூட்டரா அப்படின்னா அதுக்கு தேவையில்லை தேவையில்லை. ஏன் தேவையில்லைங்கிறீங்க? அமைச்சராக மட்டும் தொடரலான்றதை மட்டும் நீங்கள் மாற்றி சொல்லுங்கள் அப்படின்னு அங்கே வரீங்க. ஏன்? அதாவது வழக்கு எப்போ வேணாலும் போகலாமா, வழக்கு காலத்துக்கும் போகட்டும், அப்போ அது வரைக்கும் அமைச்சர் ஆகாதுன்னு சொல்கிறத மட்டும் மாற்றிடு. ஏன்னா நான் அமைச்சர் ஆகணும். இது என்னங்க இது கடைஞ்செடுத்த கருணாநிதித்தனமா இல்லை இது? குறைந்தபட்சம் நானும் அமைச்சராக இருக்க மாட்டேன்னு சொல்ல வேண்டியதானே? வேலைக்காக பணம் கொடுத்து ரோட்டில் நிற்கிறவங்க எத்தனை பேர்? ஏன் நீ வேலை இல்லை இப்போ அமைச்சர் இல்லாமல் நிற்க மாட்டியா? மாவட்ட செயலாளர் தான் சுற்றிட்டு இருக்காங்க. ஊர்பட்ட பணம் சம்பாதிச்சிட்டியே, துணிச்சலாக இப்போ அந்த வீடை திரும்பி கட்டுறியே, கிட்டத்தட்ட 400 கோடிக்கு வீடு கட்டிட்டு இருக்க கரூரில், திருப்பி கட்ட ஆரம்பிச்சிட்டியே. தான் என்ன வேணும்?
சார், நீங்கள் திமுக அமைச்சரில் பல பேர் அமைச்சர்கள் மேலே ஊழல் புகார்கள் இருக்குது. அவங்களும் அமைச்சர் வந்து விலக்கி வைக்க விடும். ஆனால் செந்தில் பாலாஜி மீது ஒரு தொடர்ந்து ஒரு தாக்குதல் நடந்துகிட்டே இருக்கு. அவர் இன்னும் கரூரில் வந்து கொங்கு மண்டலத்துல வந்து ஸ்ட்ராங்காக தான் இருக்காரு. அவர் என்னதான் இவ்வளோ ஊழல் குற்றச்சாட்டு இருந்தாலும் எலெக்ஷன் வச்சா ஜெயிக்கிற கெப்பாசிட்டி தான் இருக்காரு.
ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனா என்ன? நீங்கள் ஆட்சியில் இருக்கும்பொழுது நீ ஜெயிக்கிறதுன்றதுலாம் வேற வேற விஷயம் தம்பி. உங்களை சொல்ல, அவரை சொல்கிறான், செந்தில் பாலாஜி சொல்கிறார். ஆட்சியில் இல்லாத பொழுது உங்களுடைய கதை என்ன? ஆட்சி அதிகாரத்தை வைத்துக்கொண்டு நீ வீடு வீடாக போய் நீ எல்லாரையும் கொண்டு போய் இதில் அந்த தட்டியில் அடைச்சி விட்டு அப்படியே கொட்டட கொட்டமாக கட்டிட்டு அதில் போய் அடைச்சி விட்டுட்டு யாரையும் வர விடாமல் பண்ணி, இதெல்லாம் நீ ஆட்சி அதிகாரத்தை வைத்து நீ என்ன வேணாலும் செய்யல. ஆட்சி இல்லைன்னா நீ என்ன, நீ யார் நீ? அந்த ஊரில் எல்லாம் காரி துப்புவான் அவனை. ஆட்சி அதிகாரம் வரைக்கும் தான் சுற்றி வருவாங்க. இப்போ நான் சொல்கிறேன், இன்னும் 7 மாதம் 8 மாதம் தான் இருக்குது தேர்தலுக்கு, சரியா? இன்னும் ஒரு 3 மாதங்களுக்கு அப்புறம் நீங்கள் பாருங்கள், இதே கரூரில் எப்படி மாறும் பாருங்க. இவன் செலவு செய்து கொண்டிருக்கிறான். இன்னைக்கு சொல்கிறேன் நான் உங்களுக்கு, ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 2 கோடி ரூபாய் செலவு செய்கிறான் ஒரு நாளைக்கு கரூரில் மட்டுமே. வாஷிங் மிஷின் மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1 லட்சம் வாஷிங் மிஷின் இறக்க இருக்கிறார். ஆர்டர் கொடுத்துட்டாங்க. பொங்கலுக்கு விநியோகம் ஆரம்பிக்கப் போகிறார். அடுத்து ரெண்டாவது தவணையாக அவர்கள் திட்டமிட்டிருப்பது என்ன அப்படின்னாக்க, அவர்கள் திட்டமிட்டிருப்பது இது பேர் என்ன, தங்க செயின், இந்த மாதிரியான விஷயங்கள்.
இப்படி ஒன்று ஒன்றா கொடுக்கறதுக்கு இவங்க தயாராகிட்டு வராங்க. ஒவ்வொரு 2 மாதங்களுக்கு ஒரு பொருள் என்று கொடுப்பதற்கு தயாராகி கொண்டு வருகிறார்கள். அவர்களுடைய டார்கெட் என்னன்னா 50,000 ரூபாய் ஒரு குடும்பத்திற்கு கொடுப்பது. ஒரு குடும்பத்தில் 5 ஓட்டு இருக்குன்னா ஓட்டுக்கு 10,000, 50,000 ரூபாய். இப்போ வாஷிங் மிஷின் அப்படின்றது 5,000மோ 8,000மோ ஏதோ ஒரு விலைன்னு வச்சுக்கோங்க, கொடுத்துட்டேன். அடுத்து 42,000 கொடுக்கணும் உனக்கு. இப்படி நான் கொடுத்துட்டே வருவேன். ரெண்டு மாதத்துக்கு ஒரு வாட்டியும் கொடுத்துட்டு வருவேன். 4 தவணையில் கொடுத்தேன்னாக்க அந்த அமௌண்ட்டை நான் சரி கட்டிடுவேன். கடைசியில் இருக்க பாருங்க, கடைசி தவணையை நான் கேஷாக கொடுத்துருவேன். 2,000மோ 3,000மோ தலைக்கு அப்படின்னு கொடுத்துருவேன். கொடுத்து முடிச்சிட்டேன்னா என்னுடைய கணக்கு முடிஞ்சிச்சு. 50,000 நான் கொடுத்துட்டேன் ஓட்டுக்கு. இதுதான் செந்தில் பாலாஜி போட்டிருக்கின்ற கணக்கு. இப்போ இதை எதிர்த்து அங்கே கடுமையான சவால் கொடுத்து கொண்டிருப்பது என்னென்னா அதிமுக கொடுத்து கொண்டிருக்கிறது. சரியா? இதை எப்படி எதிர்க்கிறது? இது இந்த அளவுக்கு பணத்தை கொட்டுறவனுக்கு எதிராக நீங்கள் என்ன பண்ண முடியும்? அப்போ இதுக்கெல்லாம் பணம் எங்கேருந்து வருது? திருட்டு பணம். தமிழக அரசியல் வரலாற்றிலேயே முன்பணம் கொடுத்து அமைச்சராய் வந்து அமர்ந்திருக்கின்ற நபர், அமைச்சராக வந்து அமர்ந்த நபர் யாருன்னா செந்தில் பாலாஜி தான். திமுக காரங்களே அது நமக்கே பெரிய டஃப் கொடுப்பான் போல இருக்கு. எனக்கு இருக்கிறதுலே உலகமாக தேடம் திமுக காரன். திமுக காரனுக்கே இவன் டஃப் கொடுக்குற மாதிரி வந்து நிற்கிறான்னா எவ்வளோ பெரிய ஆளாக இருக்கணும் பாருங்க, எவ்வளோ பெரிய டெகாலிட்டியாக இருக்கணும் பாருங்க. முன்பணம் கொடுத்து Stalin உக்கு 2019 தேர்தலுக்கு நான் பணம் கொடுக்கிறேன் என்று உத்தரவாதம் கொடுத்து முன்பணம் கொடுத்து வந்து இது பேர் என்ன, அமைச்சர் பதவியை பெற்ற நபர்னா செந்தில் பாலாஜி. அதனால தான் அவனால் தைரியமாக சொல்ல முடிஞ்சுது, 11 மணிக்கு வாக்கு எண்ணிக்கை முடிந்தால் 11:05 நீ மணல் அள்ளலாம் என்று அவனால் எப்படி சொல்ல முடிஞ்சுது? வந்த அடுத்த நிமிடமே அவனுக்கு கொடுக்கப்பட்டது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா வெயிட்டான 2 துறை. எந்த திமுக மூத்த அமைச்சருக்கும் இந்த 10 வருஷம் கஷ்டப்பட்டானுங்க ஆட்சியில் இல்லாமல். அந்த எந்த அமைச்சருக்கும் அந்த பதவி கொடுக்கப்படலை, இவனுக்கு கொடுக்கப்பட்டது. இவனை கொடுக்கப்பட்ட பொழுதே இவன் என்ன செய்தான், உடனேயே அவனுடைய கரூர் கேங்கை வைத்து அதை அங்கங்கே அவங்கவுங்க வாங்கிட்டு இருந்தாங்க. பாட்டிலுக்கு 4 ரூபா 5 ரூபா இப்படின்னு அங்கங்கே வாங்குவாங்க. இந்த வாங்குறத அங்கங்கே அவங்களே டிஸ்ட்ரிபியூட் பண்ணிப்பாங்க. யார் அந்த லோக்கலில் இருக்கிறவன் வட்ட செயலாளர் இவன்லாம் இப்படி தான் நடந்திருந்தது. இவன் என்ன பண்ணான், இதை இன்ஸ்டியூஷனலைஸ் பண்ணிட்டான். நாம் எதுக்கு வட்ட செயலாளர் இவனுக்கெல்லாம் கொடுக்கணும்? கரூர் கேங்கை வச்சு பாட்டிலுக்கு 10 ரூபாயிலிருந்து 30 ரூபாய் வரைக்கும் வசூல். 1 கோடி பாட்டில் விற்பனை ஆகுது ஒரு நாளைக்கு அப்படின்னா கிட்டத்தட்ட 30 கோடி ரூபாய், 30 ரூபாய் வரைக்கும் வசூல் பண்ணுறாங்கன்னா இது ரெண்டுத்துலையும் நடுவில் மத்தியஸ்தமாக ஒரு தொகையை எடுத்துப்போம், 20 கோடி ரூபாய் அப்படின்னு வச்சுப்போம்.
ஆமா.
20 கோடி ரூபாய் ஒரு நாளைக்கு என்றால் நீங்கள் யோசித்து பாருங்கள், 30 நாட்களுக்கு எவ்வளவு? கிட்டத்தட்ட 600 கோடி ரூபாய். இப்போ இந்த 600 கோடி ரூபாயை கொண்டு போய் அந்த குடும்பத்துக்கு கொடுக்குறான்.
இவன் அதுலேருந்து சிந்துறது அப்படின்னு ஒரு 100 கோடி இவன் எடுத்து வச்சுப்பான். இப்போ 500 கோடி ரூபாய் மாதம் செந்தில் பாலாஜிட்டேருந்து வருதுன்னா இந்த குடும்பம் அவனை தியாகின்னு சொல்லாமல் வேற என்ன சொல்லணும்? இது வெறும் டாஸ்மாக்கில் இந்த பாட்டிலிருந்து மட்டும். இதை தவிர்த்து இவங்க அடிச்சிருக்கிறது என்ன அப்படின்னா, 1 கோடி பாட்டில் இங்கே, ஒரு 50 லட்சம் பாட்டில் வெளியில் ஃபேக்ட்ரியிலே இருந்தே வெளியில் போகுது. அதை பிளாக்ல விற்கிறானுங்க. இதில் பாட்டிலுக்கு 30 ரூபா தான் வருது. நீ 40 ரூபா பாட்டில் 180 ரூபாய்க்கு விற்றேன்னாக்க
அதுக்கு தான் வந்து
உனக்கு 140 ரூபா டைரெக்டாக வருது இல்லை? அந்த 140 ரூபாய் அடிக்கிறதுக்கு டைரெக்டாக 50 லட்சம் பாட்டில்
இன்னும் பாட்டிலுக்கு எக்ஸ்ட்ரா 10 ரூபா வாங்குறது நிப்பாட்டல.
அது நிற்கலை. அதான் நான் சொல்கிறேன், இது ரெகுலர், இது போயிட்டு இருக்கு.
ரெகுலர்.
அவன் இதை தவிர்த்து 50 லட்சம் பாட்டில் தனியாக கடத்துறான் ஃபேக்ட்ரியில இருந்து. இந்த பாட்டிலுக்கு 10 ரூபா கிடையாது. ஏன்னா அந்த பாட்டிலோட விலையை 40 ரூபா கொடுத்தா நான் வாங்குறான் ஃபேக்ட்ரியிலேருந்து. 40 ரூபா கொடுத்து வாங்குறத நீ 180 ரூபாய்க்கு விற்கிற அப்படின்னு போது பாட்டிலுக்கு 140 ரூபா வருது. அப்போது அது 50 லட்சம் பாட்டில்னா எவ்வளோ? 70 கோடி ரூபா ஒரு நாளைக்கு வருது இல்லை? அதையும் அவன் விட போகிறான், இதையும் அவன் எடுத்துக்கிறான். இதுல இருந்து ஒரு தொகையை கொடுக்குறான். இதை தவிர்த்து மின்சாரத்துறை வைத்திருந்தான். மின்சாரத்துறையில் பார்த்தீங்கன்னாக்கா இவங்க மின்சார எப்படி வச்சிருக்காங்க அப்படின்னா, மத்திய தொகுப்பிலிருந்து நீ எடுக்கக்கூடிய மின்சாரம் அப்படின்னு ஒரு ஒரு அளவுகோல் கொடுத்துருப்பாங்க. இந்த அளவுகோலோட குறைவாக அங்கிருந்து வாங்குறாங்க.
ஆமாம். கிட்டத்தட்ட 350 கோடி இழப்பு ஏற்பட்டிருக்காங்க 1000 கோடி டெண்டர்ல.
பிரைவேட்ல இருந்து நீங்க அன்புமணி ராமதாஸ் பேசியிருக்காரு, நியாயமான கூட்டுறது என்னன்னா, பிரைவேட்ல இருந்து வாங்குறான் அதிகமா. அதாவது பிரைவேட்ல இருந்து இவ்வளவுதான் வாங்கலாம்னு இருக்குன்னா அதை விட அதிகமா வாங்குறான்.
ஆமாம்.
மத்திய தொகுப்புல நீ இவ்வளவு வாங்கலாம்னா அதை விட குறைவா வாங்குறான். ஏன் நீ குறைவா இங்க வாங்குற, ஏன் இங்க அதிகமா வாங்குறேன்னா இங்க கமிஷன் வருது. இந்த கமிஷன் மட்டுமே பார்த்தீங்கன்னா நமக்கு வரக்கூடிய தகவல்கள், இந்த கமிஷன் மட்டுமே வாரத்துக்கு 150 கோடி ரூபாய் கொண்டு போய் இந்த குடும்பத்துக்கு கொடுக்குறாங்க.
இப்போ இதனால தான் மின்கட்டண உயர்வெல்லாம் அதிகமாக வந்துட்டு இருக்கு.
ஆமா, நீங்க என்ன பண்ணுவீங்க? மின்சாரத்துறையில் நஷ்டத்தில் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆனால் அதிலிருந்து இந்த மின்சார கொள்முதலிலிருந்து இந்த குடும்பத்திற்கு போகக்கூடிய தொகை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வாரத்திற்கு 150 கோடி ரூபாய். அப்போ ஒரு ஆண்டுக்கு எவ்வளவு வாரம் கணக்கு போட்டுக்கோங்க, வாரத்திற்கு 150 கோடி ரூபாய் என்று சென்று கொண்டிருக்கிறது. இந்த பணத்தை எல்லாம் தான் அவர் பிடிஆர் சொல்றார், 30,000 கோடி இவனுங்க என்ன பண்றதுன்னு தெரியாம முழிக்கிறாங்க. 30,000 கோடின்றது 2021 கணக்கு. அதையெல்லாம் விட மேலே போயாச்சு சரியா? அப்போ கிட்டத்தட்ட 1.5 லட்சத்துல 2 லட்சம் கோடி ரூபாய் சுரண்டி இருக்கிறார்கள். உங்களிடம் கொடுப்பது பிசாத்து. நம் வீட்டு பெண்களுக்கு 1000 ரூபாய் கொடுப்பது, அதிலும் இவர்கள் நம் வீட்டு பெண்களுக்கு தகுதி இருக்கிறதா இல்லையா என்பதை இந்த பொறுக்கிகள் முடிவு செய்வார்களாம். எப்படி இருக்கு பாருங்க.
இப்போ எலெக்ஷன் கேம்பெயின் மாதிரி கிட்டத்தட்ட எல்லாருமே ஆட் பண்ணுறாங்க நிறைய பேர் அதில்.
இப்போ அது நீ ஆட் பண்ற, இப்போ இதனால வரைக்கும் என்ன பண்ண? அப்போ நமக்கு 1000 ரூபாயை கொடுத்து விட்டு அதையும் கடன் வாங்கி கொடுத்துட்டு, இது பாருங்க, இதுதான் அக்மார் கருணாநிதித்தனம். 1000 ரூபாயை கொடுத்துட்டு இந்த 1000 ரூபாயும் கடன் வாங்கி கொடுத்து அந்த கடனை நம்ம தலையில சுமத்திட்டு நம்ம பேரில் கடன் வாங்கி நமக்கே தராங்க 1000 ரூபாய். ஆனால் 1.5 லட்சம் கோடி இவங்க சுருட்டிட்டு போகிறாங்க. இது என்ன மாதிரியான ஒரு திருட்டு பாருங்க. இந்த திருட்டை நாம் தெரிந்தே அனுமதிக்கிறோம். இது தெரிந்தே அனுமதிப்பதனால தான் இது எங்கே நம்ம விழித்து கொள்வோமோ அப்படின்ட்டு நம்மை வந்து இந்த மாதிரியான விஷயங்கள், இது இந்தின்வான், என்ன கீழடி மேலடின்வான், இப்படியெல்லாம் திருவள்ளுவர்னுவான், இப்படியெல்லாம் சொல்லி நம்மை அப்படியே வைத்திருப்பது. ஆனால் அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா 1 லட்சம் கோடி, 1.5 லட்சம் கோடி, 2 லட்சம் கோடி அப்படின்னு அடித்து வச்சிருக்கானுங்க. இதான் நடந்துக்கிட்டு இருக்கு.
ஸோ ஏடிஎம்கே பேரில் பாரத பிரதமர் மோடி அவர்கள் எப்போது வந்தாலும் இங்கே கோ பேக் படியே ட்ரெண்ட் பண்ணுவாங்க. கருப்பு கொடி காட்டுவாங்க, பலூன்கள் பறக்க விடுவாங்க. இந்த 4 வருஷத்துல மோடிக்கு எதிராக எந்த போராட்டம் நடத்ததில்ல, கம்பேக் மோடி மட்டும் தான் சொல்றாங்க. இப்போ சமீபத்தில் கங்கை கொண்ட சோழபுரத்தில் வந்து பிரதமர் வந்தப்போ வந்து அந்த மேடையில வந்து பாஜக உறுப்பினர்களோட திமுக காரங்கள் அதிகமாக இருந்தாங்க. தங்கம் தென்னரசுலேருந்து, டிஆர்பி ராஜாலேருந்து, கனிமொழியிலேருந்து, கூட்டணி கட்சி விடுதலை சிறுத்தைகள் எம்பி திருமாவளவன்லேருந்து. அவர் தங்கம் தென்னரசு என்ன சொல்றாருன்னா, தமிழ்நாட்டுக்கு பாரத பிரதமர் வந்து இந்த கோயிலுக்கு வருது மிகப்பெரிய பெருமைங்கிறார். இப்போ திமுக வந்து பிஜேபியோட ஆதரவான மனநிலை எடுத்துட்டு இருக்காங்களோ?
கோவிலில் முதல்ல திமுக காரனுக்கு என்ன வேலை? இதையே நம்ம சொல்கிறோம். கோவிலில் திமுக காரன் வரான்னா ஒன்று அங்கே இருக்க பெண்களுக்கு ஆபத்து, ரெண்டாவது அங்கே இருக்க உண்டியலுக்கு ஆபத்து. சரியா? கோவிலுக்கு திமுக காரன் வர வேண்டிய அவசியமே கிடையாது. நீ வெளியில் ஈவேரா சிலைக்கு முன்னாடி நின்றுட்டு கோஷம் போட்டு போக வேண்டியது நீ ஏன் உள்ளே வர வந்துட்ட? சரி, நீ வந்தாலும் நம்ம என்ன சொல்கிறோம் இங்கே திரும்ப திரும்ப என்ன சொல்கிறோம்? பிரதமர் அவர்கள் இவங்க கருப்பு கொடி காண்பித்தது, கோ பேக் மோடின்னு சொன்னது, அப்புறம் அவர் ஒரு இதை பிடிச்சி தட்டியை பிடிச்சிட்டு மோடு டாஸ்மாக் மோடு அப்படின்லாம் பேசினாங்க. குடும்பத்தோடு நின்றுக்கிட்டு அந்த செனட்டாப் ரோடில் நின்றுக்கிட்டு கேடுகிட்ட வெக்கங்கிட்ட குடும்பம் அதெல்லாம் பண்ணது இல்லை. இது எல்லாமே ஒரு நாடகம். ஆட்சிக்கு வந்தாச்சுனாக்கா அதே டாஸ்மாக்கை வைத்து தான் பிழைத்தாக வேண்டும், அதே மத்திய அரசாங்கத்தை அண்டித்தான் பிழைத்தாக வேண்டும். இவர்கள் ஊழல் பிரச்சனைகளை சிக்கினார்கள் என்றால் துரைமுருகன்லேருந்து செந்தில் பாலாஜியிலேருந்து KN நேருவிலிருந்து பொன்முடியிலிருந்து அத்தனை பேரும் படையெடுப்பார்கள். எங்கே? டெல்லிக்கு. எதுக்கு போயிட்டு வராங்க கேட்டால் வக்கீல்களை சந்திக்க. ஏன் வக்கீல்களை ஃப்ளைட்டை வச்சு இங்கே கூப்பிட்டா இங்கே வந்து பார்த்துட்டு போக மாட்டாங்களா? 50 லட்ச ரூபா 60 லட்ச ரூபா ஒரு சிட்டிங் கொடுக்குறீங்க வக்கீலுக்கு. அந்த வக்கீல் ஒரு ஃப்ளைட்டை வச்சா இங்கே வந்து பார்த்துட்டு போக மாட்டாங்களா? வக்கீலை பார்க்கறதுக்கு நீ டெல்லிக்கு தான் போகணுமா? அதுவும் ஒரு அமைச்சர் செல்கிறார். எதுக்கு? காவேரிக்காக பேசுவதற்காக சென்றாரா துரைமுருகன்? எதற்கு சென்றார் டெல்லிக்கு சொல்வாங்களா? பிப்ரவரி 4 தேதி வாரியாக சொல்கிறேன். பிப்ரவரி 4 2025 துரைமுருகன் டெல்லிக்கு சென்றார். எதற்கு பயணமானார்? தமிழகத்தின் நலனுக்காக பேசுவதற்காக பயணமானாரா? தமிழக அரசாங்கத்திற்கு கொடுக்க வேண்டிய நிதியை கொடுக்காமல் இருக்கிறீர்கள் என்று போராட்டம் நடத்துவதற்காக அங்கே சென்றாரா? குறைந்தபட்சம் அவருடைய தொகுதிக்கு மத்திய அரசாங்கத்தின் திட்டம் தீட்ட வேண்டும் என்று சொல்வதற்காக அங்கே சென்றார்? ஒன்றுமே கிடையாது. போனது அங்கே போய் காலில் விழுறதுக்கு, இவ்வளவுதான். இந்த ஆட்சியில் நடக்கக்கூடிய தவறுகளை எனக்கு தெரிந்து ஒரு 10 நாட்கள் போதும் ரவுண்டு கட்டி எல்லாத்தையும் கொண்டு போய் உள்ளே வைக்கிறது. 75 ஆண்டு காலத்தில் சுரண்டப்படாத அளவிற்கு இந்த 5 ஆண்டுகளில் சுரண்டி இருக்கிறார். அப்படின்னும் பொழுது இவங்களை பிடிக்கிறது பெரிய மேட்டரா?
அப்போ அரசியல் காரணங்களுக்காக மத்திய அரசாங்கம் தாமதிக்குது அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. இந்த பழியிலிருந்து மத்திய அரசாங்கம் விலக வேண்டும் என்றால் அவர்கள் முதலில் சுதந்திரமாக இயங்க விட வேண்டும். எதை இடியிலிருந்து எல்லாத்தையும் இயங்க விடுங்க.
டாஸ்மாக் நடந்த முறைகேடுக்கு அமலாக்கத்துறை விசாரிச்சப்ப உடனே கோர்ட்ல வந்து ஸ்டே ஆர்டர் வாங்குறாங்களே, விசாரிக்க கூடாதுன்னு.
விசாரிக்க கூடாதுன்னு வாங்கலைங்க. இன்னாரையெல்லாம் விசாரிப்பதற்கு இடைக்கால தடைன்னு ஒரு 3-4 பேர் இந்த ஆகாஷ் பாஸ்கரன் இந்த மாதிரியான ஆட்களில் விசாரிப்பதற்கு இடைக்கால தடைன்னு வாங்கியிருக்காங்க. விசாரிக்கவே கூடாதுன்னு எங்கே சொல்லியிருக்கு கோர்ட்டில்? அப்படி எதுவும் சொல்லலையே. அப்போ விசாரணை என்பது முழுமையாக நடக்க ஆரம்பித்தால் உறுதியாக சொல்கிறேன், இவர்கள் உள்ளே செல்வார்கள். செந்தில் பாலாஜி உள்ளே போவார், கே நேரு உள்ளே போவார், பொன்முடி உள்ளே போகணும். சரியா? இவையெல்லாம் நியாயமாக வெளில இருக்கக்கூடாது. துரைமுருகன் உள்ளே போகணும், ஏன் Stalin ஏ கூட உள்ளே போகணும். இல்லை இன்னும் எனக்கு ஒன்றும் தயக்கமே இல்லைன்னு சொல்கிறேன் நான்.
சார் அவர் இத்தனை
டாஸ்மாக் ஊழலை பொறுத்த வரைக்கும் Stalin உக்கு எனக்கு வரக்கூடிய தகவல்கள், Stalin உடைய நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய தினேஷா மனோத்தன் அவன் தான் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கான் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த விசாகனுக்கு, யார் விசாகன் தானே எம்டி, விசாகனுக்கு இந்த பாட்டில் தான் வாங்கணும், இந்த பிராண்டு தான் வாங்கணும் என்றெல்லாம் உத்தரவுகள் போயிருக்கு. அப்போ மேல் மட்டத்திலேருந்து எல்லாம் போக வேண்டியதான் உள்ள. அதைத்தான் எடப்பாடி பழனிசாமி சொல்கிறாரு கூட்டத்தில், ரொம்ப சீக்கிரம் முக்கியமான தலைகள்லாம் உள்ளே போய் இருக்க போகிறீங்க, பாதுகாப்பாக இருக்க போகிறீங்க, அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கோங்கன்றது என்ன உள்ளே போய் இருக்க போகிறீங்கன்றதை சொல்கிறாரு.
சார் நீங்க சொல்றீங்க சார், பண்ணால் 50 ஆண்டு அரசியல் வரலாற்றில் mk stalin அவர்கள் மீது எந்த ஊழல் புகாரும் இது வரைக்கும் வந்ததே இல்லையே
ஊழல் புகார்லாம் இருந்திருக்கு. 91லேருந்து 96 காலகட்டத்தில் சந்தனக்கட்டை, ஒரு சந்தன குடோன் வந்து சந்தனக்கட்டைகள் வைத்திருந்த குடோன் வந்து பற்றி எரிந்தது. 100 கோடி அந்த காலத்துலேயே, நான் சொல்கிற 91லேருந்து 96 காலத்திலேயே 100 கோடி ரூபாய் பெருமானம் உள்ள சந்தனக்கட்டைகள் தீக்கரையாகின அப்படின்னு இவங்க கணக்கு காட்டப்பட்டது. ஆனால் விஷயம் என்னென்னா, 2 நாட்களுக்கு முன்னரே அங்கிருந்து இரவோடு இரவாக அந்த சந்தனக்கட்டைகள் அப்புறப்படுத்தப்பட்டு வேறு மரக்கட்டைகள் அங்கே வைக்கப்பட்டு கொளுத்தப்பட்டது. என்ன ஃபாரன்சிக் போய் இது சந்தனக்கட்டையா வேறு மரக்கட்டையான்னு செக் பண்ணி நமக்கு ரிப்போர்ட்டாக கொடுத்தான். விசாரணைன்னு போட்டாங்க. யார் விசாரித்தாங்க? இதுலேருந்து ஆரம்பித்து பல ஊழல் வழக்குகளில் இவருடைய பேர் அடிபட்டது உண்மை. அது மட்டும் இல்லை, ஏன் Stalin உடைய வீடு செனட் ஆஃப் ரோட்டில் இருக்க பக்கத்து வீட்டை ஆட்டையை போட்டார் அப்படின்னு கேஸ் வரலையா? அவுட் ஆஃப் கோர்ட். அது என்ன, இவன் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் கோர்ட்டுக்கு வெளியில் நாங்கள் பேசிக்கிறோம், ஏன் கோர்ட்டில் போய் சட்டப்படி வாதாடி நீ ஜெயிக்க மாட்டீங்களா? Stalin உடைய மருமகன் சபரீசன் மீது அது போலி மருந்து, தாத்தா தான் பூச்சி மருந்து, தயிர்வடை தாத்தா தான் பூச்சி மருந்து, மருமகன் வந்து இவர் வந்து சபரீசன் வந்து போலி மருந்து குற்றச்சாட்டை வந்து சிபிசிஐடி வழக்கு விசாரணைக்கு போய் அதுக்கப்புறம் அப்படியே மூடி மறைக்கப்பட்டது. இவன் கார் வாங்கினான், வெளிநாட்டிலேருந்து காரை இறக்குமதி செய்து அதுக்கு வரி கட்டாமல் ஓடி போயிட்டான். யார்? இந்த உதவாநிதி அப்ஸ்காண்டு. ஓடி போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவன் பெயில் வாங்கினு அதுக்கப்புறம் தான் வந்தான். என்ன அந்த வழக்கு அப்படியே ஊற்றி மூடப்பட்டது. இப்படி எல்லாம் ஊற்றி மூடி இருக்காங்களே தவிர்த்து நேர்மையாக நியாயமாக எடுத்துகிட்டு போனாங்களா? பாலியல் குற்றச்சாட்டுலேருந்து Stalin மீது குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டிருக்கு. அதெல்லாம் முறையாக விசாரிக்கப்பட்டதா என்றால் சிபிசிஐடி வரைக்கும் வரும், விசாரணையெல்லாம் நல்லா ஆரம்பிக்கும், அதோட அப்படியே ஆஃப்.
சார். இது வரைக்கும் நான் கேட்ட கேள்விக்கு பொறுமையாக பதிலளிச்ச உங்களுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.